This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil Book Reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தில் மூன்றாவது டாபிக் வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இந்த மூன்றாவது டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நேர்கோட்டு வளர்ச்சி, அதாவது பணத்துக்கான நேரத்தை காவு கொடுத்தல் அப்படிங்கிற டாப்பிக்கில் சக்கையாய் பிழிந்தெடுக்கும் வேலை வாய்க்கு ருசியாய் வைக்கோல் செத்து மடிந்தால் சொர்க்கத்தில் முடிசூட்டு விழா. இது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோ ஹில் அப்படிங்கிறவர் தொழிற்சங்க தலைவர் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. நான் எண்ணற்ற கருத்தரங்குகளில் பங்கேற்பவர்களிடம் இவ்வாறு கூறுவதுண்டு. பெரும்பாலான தொழிலாளர்கள் 40 40 40 என்ற திட்டத்தின்படி இயங்கி வருகின்றார்கள். அவர்கள் வாரத்திற்கு 40 மணி நேரம் உழைக்கிறார்கள். 40 வருடங்கள் வரை இப்படி உழைக்கிறார்கள். பின்னர் பணியிலிருந்து ஓய்வு பெறும்போது ஒரு பிரிவு உபச்சார விருதும் $40 கை கடிகாரமும் அவர்களுக்கு பரிசாக கிடைக்கின்றது. ஆனால் வேகமாக மாறிக்கொண்டு வரும் நமது உலகத்தில் உள்ள பல பொருள்களை போன்றே இந்த 40 40 40 திட்டமும் காலாவதியாகிவிட்டது. இன்று நம்மில் பலர் 50 50 50 என்ற திட்டத்தின் கீழ் வாழ்ந்து வருகின்றோம். தற்போது நாம் வாரத்திற்கு 50 மணி நேரம் வேலை செய்கின்றோம். வருடத்திற்கு 50 வாரங்கள் வேலை செய்கின்றோம். 50 வருடங்கள் வரை இவ்வாறு உழைத்திருக்கின்றோம். பின்னர் ஓய்வு பெறும்போது நாம் ஒரு சராசரியான வாழ்க்கை நடத்த தேவைப்படும் பணத்தில் 50% பெற்றுக்கொண்டு ஓய்வு பெறுகின்றோம். பணத்திற்கு பதிலாக நேரம் என்ற முடிவில்லா சுழற்சி. 50 50 50 திட்டமானது வருவாய் உருவாக்குவதற்கான ஒரு செம்மையான எடுத்துக்காட்டு. ஏனெனில் அது நேர்கோட்டு வளர்ச்சியின் அடிப்படையில் அமைந்துள்ளது. நேர்கோட்டு வருவாயை கணக்கிடுவதற்கான எளிய சூத்திரம் இதுதான். H into N is equal to I. அதாவது H, இதில் H என்பது ஹவர்லி வேஜஸ், நேர கூலின்னு சொல்லலாம். N என்பது நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் ஒர்க்குடு, வேலை செய்த மணித்துளிகள்னு சொல்லலாம். I என்பது இன்கம், வருவாய் வந்து சொல்லலாம். ஒன்றன் விளைவானது அதன் உள்ளீட்டின் நேர் விகிதத்தில் உள்ளது என்பது நேர்கோட்டு திட்டத்தின் வரையறை. சாதாரண வார்த்தைகளில் கூறுவதானால், நீங்கள் எதை உள்ளே போடுகிறீர்களோ அதையே வெளியே எடுக்கிறீர்கள்.
கூடுதலாகவும் இல்லை, குறைச்சலாகவும் இல்லை. நேர்கோட்டு வருவாய் வளர்ச்சியில் நேரத்தின் ஓர் அலகு பணத்தின் ஓர் அலகுக்கு சமமானது. இதன் விளைவாக நேர்கோட்டு வளர்ச்சியை சார்ந்துள்ள வருவாயை அதிகரிக்க வேண்டுமானால் ஒன்று அதிக நேரம் உழைக்க வேண்டும் அல்லது சம்பள உயர்வு பெற வேண்டும். ஓகேவா? மேலோட்டமாக பார்த்தால் நேர்கோட்டு வளர்ச்சி சற்று நியாயமானதாக இருப்பதாகத்தான் தோன்றும். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நல்ல ஊதியம் கிடைக்கப்பெறும். ஆனால் அதிக நேரம் உழைக்க தயாராக இருக்கும் மக்களுக்கு இது நல்ல சன்மானங்களை தருகின்றது. ஆனால் நேர்கோட்டு வளர்ச்சியை சார்ந்து வருவாயை ஈட்டும் தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், அவர்களது நேரக்கூலி எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய வருவாய் ஒரு வரம்புக்கு உட்பட்டதே. ஓகே நண்பர்களே, இதனுடைய அடுத்த பகுதி வந்து வர்ணம் பூசுபவரும் தொழில் வல்லுநரும் அப்படிங்கிற டாப்பிக்கில் அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தொடரும்.